பல்லடத்தில் அனைத்து விடுதிகளில் வெளி மாவட்ட நபர்கள் யாரேனும் தங்கி உள்ளார்களா என காவல்துறையினர் விடிய விடிய சோதனை. நாளை மக்களவைக்கான தேர்தல் தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற உள்ள நிலையில் நேற்று மாலை ஆறு மணியோடு தேர்தல் பிரச்சாரம் ஓய்வடைந்தது. தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளின்படி வெளி மாவட்டத்தினர், வெளி மாநிலத்தினர் தொகுதியை விட்டு வெளியேற வேண்டும் என்பதால் கோவை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்லடம் பகுதிகளில் வெளி மாவட்டத்தினர், வெளி மாநிலத்தினர் யாரேனும் தங்கி உள்ளார்களா என விடிய விடிய காவல்துறையினர் அனைத்து விடுதிகளிலும் ஆய்வு மேற்கொண்டனர். பதிவேடுகளை சரிபார்த்து தங்கியுள்ளவர்களின் அடையாள அட்டைகளை ஆய்வு செய்தனர்.
சார். அவன்
யாரு?
அவன் கண்டினியூ பண்ணுறான் சார்.
கோபாலன்.
ஆமாம்
ம்.
ஆமாம், அதில் அது செக்கப் ஆயிடுச்சு சார்.
ம்.
அவன் கண்டினியூ
செக் இருக்கிறது உள்ள இருக்கிற ரூம் எத்தனை பேர் இருக்கு?
இப்போ பதினொன்று ரூமில் கெஸ்ட்டு சார். ஏழு ரூம் மட்டும் காலி ஆயிடுச்சு. அது ஆமாம், ஏழு ரூம்.
ஏழு ரூம் காலி இருக்கு. எத்தனை ரூம் ஆக்குபை இருக்கு?
ஆறு Eleven room
நாலு இருக்கு. eleven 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 ரூமில் வெளியூர்காரங்க, அதர்
அதர் டிஸ்ட்ரிக்ட் அதர் அதர் டிஸ்ட்ரிக்ட்டும் ஒன்று இருக்குது சார். இந்த போதுமா சார்? தீமாப்பூர் தீமாப்பூர்
இங்கே.
அதான் சார்.